என்று ஆகுது. பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது. கூடி வாழ்ந்த மனைவி கூடவேவா சாகுது. ஓடி ஆடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது. உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது. சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை. நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பதேதடா தங்கிச் செல்லும் வழிப்போக்கனே.
அற்புதமான இந்த பாடல் அனைவரின் ஜீவனையும் தொட்டது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. எளிமையாகவும் அதே சமயம் மிகவும் ஆழமான கருத்துக்களை நமக்கு வலியுறுத்துகிறது. கடந்த சில வருடங்களாக, குறிப்பாக 20-30 ஆண்டுகளாக மனிதர்கள் இந்த பணம் ஈட்டுவதிலும் புகழ் சம்பாதிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டி மிகவும் வெறிகொண்டு அலைவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை அனைவரும் அறிவோம். இந்த கூற்றுக்கு இணங்க நாம் தேவைக்கு சம்பாதித்தது போக மீதம்